ஹாய் மக்களே, நான் உங்கள் ஞானம்பாட்டி பேசுகிறேன். நிறைய காரியங்களை பேசணுன்னு ஆசையாக இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் பார்த்த மாதிரி தெரில வீடியோவை. பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். அதாவது திருநெல்வேலி ஆக்கிரண்டு ஆஸ்பத்திரியில் நடந்த சில சம்பவங்களை சொல்கிறேன். என் பொண்ணுக்கு பேறுகாலத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். என் பொண்ணை அங்கே போயிருந்தோம். அங்கே போயிருக்கும்போது நான் வயிற்று வலிச்ச வலிச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டிகிட்டு போனேன். அதனால் நிறைய கொண்டு போய் உள்ளுக்க வா இதுக்கு சேர்த்துட்டாங்க, வார்டில் சேர்த்துட்டாங்க சேர்த்துட்டாங்க. அங்கே நிறைய பிள்ளைங்க ஒரு வாரத்துக்கு முன்னால், பத்து நாளைக்கு முன்னால் இப்படி நிறைய பிள்ளைங்க உள்ளுக்க வந்து ஆஸ்பத்திரியில் படுத்திருப்பாங்க படுத்திருப்பாங்க போட்டு அந்த பிள்ளைகள ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அதாவது நடாங்கும்பாங்க, ஒரு நூலை கொடுத்து கையில் சொட்டையை போடு அப்படிம்பாங்க. அந்த குழந்தை எத்தனை வாட்டி துடிக்குது அப்படிங்கிறத அந்த நூலை வச்சு சொட்டை போட்டால் அவங்களுக்கு ஒரு கணக்கு பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அந்த பிள்ளைகள அதை நூலை வச்சு சொட்டை போட்டுட்ருக்கும். இல்லைன்னா சில பிள்ளைகள் இடுப்பை பிடிச்சிக்கிட்டே கிடந்து நடந்துட்டு கிடக்கும். ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்டுக்கிட்டு கிடக்கும். இது வேறு அந்த ஆஸ்பத்திரி வந்து ட்ரைனிங்கு பிள்ளைகள் ஏகப்பட்ட பிள்ளைகள் ட்ரைனிங் வரும் ட்ரைனிங் வரும். அந்த பிள்ளைங்க பூரா அந்த பிள்ளைங்க வர்ற பிள்ளைங்கள்லாம் ஒரு பத்து பத்து பிள்ளைகளா வருவாங்க. வந்த உடனே அந்த கெப்பனக்கார பிள்ளைங்கள பூராத்தையும் உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு வச்சு செக் பண்ணுறாங்கிற பேரில் அந்த பிள்ளைகள போட்டு கஷ்டப்படுத்துவாங்க. அதுவும் அதுவே உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது நரக வேதனையை அனுபவிச்சுட்டு வரும். அதை கண்ணால் பார்த்துக்கிட்டு இருப்போம். நமக்கு அந்த நாளையில் வந்து இந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம பாட்டுக்கு வயிற்று வலிச்சிச்சுன்னா நம்ம நேராக போனோமா, ஆஸ்பத்திரியில் போய் குழந்தைய பெற்றோம், மூணு நாளைக்கு இருந்தோமா, பேசாமல் வந்தோமான்ட்டு அப்படி தான் வந்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் மூணு நாள் கூட இருக்கலை. இன்றைக்கி குழந்தைய பெற்றா நாளைக்கு மறுநாள் காலையில் கூப்பிட்டு வந்துடுவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து நார்மலாக பெக்கிற பிள்ளைகளே நாலு நாள் அஞ்சு நாள் வச்சிடுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுற பிள்ளைகள பத்து நாள் வச்சிடுறாங்க. அதுவும் இந்த கொரோனா நேரம் அப்பா பதினஞ்சு நாள் நார்மலாக பெற்ற பிள்ளைகளே பதினஞ்சு நாள் உள்ளே போட்டிருந்தாங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்துச்சு. அப்போ நாங்கள் கண் கூட பார்த்தது. ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. வீட்டில் வச்சு வயிற்று வலிச்சிருக்கும் போல். அதை ஒரு மருந்து கிருந்து அவிச்சு கொடுத்து அதை கொஞ்சம் பார்த்து கூப்பிட்டு வந்திருக்கலாம் அந்த பிள்ளைய. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது வேனில் ஏற்றி தான் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த இந்த ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து உள்ளே உள்ளே கூட்டிகிட்டு வந்தது அந்த பிள்ளைக்கு அந்த ஆம்புலன்ஸில் வச்சே வயிற்று வலி நின்று போச்சு. உடனே உள்ளே கூட்டிகிட்டு வந்து சும்மா செக் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க. அவங்க உள்ளே அட்மிஷன் போட்டாங்க. அந்த பிள்ளை முதல்ல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிச்சு. ஆனால் அவங்க நீ இடையில பிள்ளை பெற்றுட்டு கிடந்தா எங்கள் மேலெல்லாம் சொல்லக்கூடாது, எங்கள் ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் நீ வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பேசின உடனே பயத்தில் உட்காந்துட்டு உட்காந்துருந்துச்சு. அப்போ நல்லா கொரோனா நேரம். அதெல்லாம் அவங்க அம்மாவும் சொன்னாங்க, எம்மா இப்போ கொரோனா நேரமாக இருக்குது, அங்கங்கே நம்ம அலைய முடியாது, அதனால் ஒரு இடத்துல உட்காந்துருவோம் அப்படி அவங்க அம்மாவும் சொல்லி சரின்னு உட்காந்தாச்சு. உட்காந்தா அந்த பிள்ளை உட்காந்ததும் வீட்டுக்காருக்கும் சொல்லியாச்சு, இப்படி வார்டில் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி, இன்னும் ரெண்டு மூணு நாளையில் குழந்த பிறந்துருமா, ரெண்டு நாளையில் இருக்கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு உள்ளே இருக்காவ. அன்னைக்கு ஃபுல்லாக அந்த பிள்ளைக்கு எந்த இதுவும் இல்லை, பாட்டுக்கு இருந்துச்சு. அவ பாட்டுக்கு சாப்பிட்றதும் வாங்குறதும் பேசாமல் பெட்டில் படுத்து கிடக்கிறதும். அப்போ நாங்கள் எங்கிட்டலாம் பேச்சு கொடுத்தாவ, எங்கிட்டலாம் பேசினாவ. பேசும்போது எதுக்குமா இப்படி வந்தா நீ அப்படின்னு, நல்லா தானே இருக்கா, எதுக்கு வந்தா அப்படின்னா, வீட்டில் வச்சு வயிற்று வலிச்சிச்சு அப்படின்னா, அப்போ ஒரு மருந்து இருந்தால் வச்சு குடிச்சிருக்க வேண்டியது தானே. எங்கள் அம்மைக்கு ஒன்றுமே தெரியல. எங்கள் அம்மா நான் வயிற்று வலிக்குங்கிறக்குள்ள எங்கள் அம்மா பயந்து உடனே கொண்டு வந்துட்டாவ அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மா மேலே குறை சொல்லிச்சு. சரி ஏதோ ஒன்று தாய் பயந்து கொண்டு வந்துருக்கலாம் அப்படின்னு நினச்சாச்சு. அது இது அதுவும் வந்து இந்த பிள்ளை வந்து ரெண்டாவது பிள்ளை தான். ஃபஸ்ட்டு பிள்ளை அவள் ஏற்கனவே பெற்றிருக்கா, ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. இது ரெண்டாவது பிள்ளை வந்திருந்தா, வந்து உள்ளே உட்காந்துருந்தாவ. உட்காந்துருந்தா ஆனால் நல்லா நார்மலாக இருந்தாலுமே செக்கப்புக்கு அப்பப்போ அந்த பிள்ளைகள் ட்ரைனிங் பிள்ளைகள் வரும்போது செக்கப்புக்கு உள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. கெப்பனாக்காரிங்க பூரா பேருமே ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுருப்பாவ. வரும்போது அந்த பிள்ளைகள் வரும்போதெல்லாம் அந்த பிள்ளைகள் போகணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஸ்கேன் பண்ணுறேன் அப்படி இப்படிங்கிற பேரில் மூணு நேரம் நாலு நேரம் ஸ்கேன் பண்ணுவாங்க. உள்ளே படுக்க போட்டு விடுவாங்க, அப்படியே கொண்டு போய் படுக்க போட்டுட்டு அதை பார்க்குறேன் அதை பார்க்குறேன் இப்படியா போட்டு பண்ணுவாங்க. அதான் அந்த பிள்ளைங்க வந்து வந்து எக்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னே சொல்லும். வீட்டுக்கு வந்தோடனே உடனே இப்படி இருந்துச்சு. அவங்க புருஷன்காரன் என் மகளுக்கு குழந்த பிறந்துட்டு, பையன் பிறந்துட்டான். நான் கொண்டு போன உடனே கொஞ்ச நேரத்துலேயே குழந்த பிறந்துட்டு நாங்கள் குழந்த வச்சுட்டு வார்டில் உட்காந்துருக்கோம். இந்த பிள்ளை புருஷன் அங்கேருந்து வெளியே இருந்து ஃபோன் பண்ணுவார். ம் பாப்பா எப்படிம்மா இருக்க, ஊசி போட்டாங்களா, டாக்டர் பார்த்தாங்களா அப்படின்னு முதல்ல பாப்பான்னு கூப்பிட்டாரு. பாப்பான்னாரு. சரி இவா உடனே இவா அப்பான்னா, இல்லைப்பா நர்ஸுமார் வராங்க, எல்லோரும் இப்படி வந்து செக் பண்ணுறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா அப்படி இப்படின்னு சொன்னான். உன்னை எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு அவர் டென்ஷன் ஆகிட்டு இருந்தார் வெளியே இருந்து. ஏன் இப்படி பண்ணுறாங்க, குழந்த பிறக்கிற நேரம் தான் குழந்த பிறக்குமே, இது எதுக்கு போட்டு இப்படி பாடப்படுத்துகிறாங்க அப்படி இப்படின்னா. அதை ஒரு அவள் செக்கப்புக்கு போயிட்டு வந்தோடனே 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 எப்பவுமே ஃபோனில் தான் இருந்தாள். பாப்பா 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 பாப்பான்னு பேசிகிட்டே தான் இருப்பார். அவங்க அம்மா வர நேரம்லாம் இப்படி ரொம்ப ஃபோன் பேசாதம்மா அப்படின்னு, என் புருஷன்கிட்ட தானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கத்திடுவா. சரி விட்டுருன்னு விட்டு அவங்க அம்மா பாட்டுக்கு தூரணம் விட்ருவாங்க. இப்படி இருந்துச்சு. கடைசியில் பாப்பா வந்துச்சு. கடைசியில் அவளுக்கு வலி வந்துச்சு. ரெண்டு நாள் கழித்து அவளுக்கு வலி வந்துட்டு. வலி வரும்போது எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளைய கொண்டு ஆப்ரேஷன் பண்ணி முதல்ல உட்காந்துருந்துச்சி, எங்கள் பக்கத்தில் தான் உட்காந்துருந்து. அப்புறம் திருப்பி நேராக கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் எனக்கு எத்தனை நாளாக இருந்து என் பொண்ணு என் பொண்ணுக்கு குழந்த பிறந்து மூணு நாள் ஆச்சு.
பக்கத்தில் படுத்து கிடந்த பிள்ளைய பக்கத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் நேராக போய் ஆப்ரேஷன் பண்ணி ஆம்பளை பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து பெட்டில் கொண்டு கிடத்தியாச்சு. கிடத்தியாச்சு. காலையில் குழந்த பிறந்திருக்கு. சாயந்தரம் ஒன்று சாயந்தரத்துக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வார்டுக்கு வந்தாச்சு. வந்து கிடக்கு அந்த பிள்ளை படுத்து கிடக்கு. நாங்கள் எல்லாருமே அந்த அந்த அம்மா எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக எல்லாம் தான் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வெளியே போனதுக்கப்புறம் நமக்கு சொந்த பந்தம் எல்லாருமே அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கவங்க தான். யாருனாலும் சரி, அது சிலர் தான் ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கிக்கிட்டு யார்கிட்டையும் ஒட்டாத மாதிரி சிலர் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பொது இடத்துல வந்து ஒருத்தர் ஒருத்தர் யாரோ எவரோ நீங்கள் யாரோ எவரோ அக்கானிடுவோம். அந்த ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வர்றதுக்குள்ளே நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டாகிடுவோம். சிலவங்க அவ்வளோக்குள்ள இருப்போம். அவங்க சாப்பிட்டாங்களா, அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா, காப்பி அங்கே போனீங்களா, நான் வரட்டா நீ வரட்டான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக ரெண்டு பேரும் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. இப்படி இருக்கும். அதே மாதிரி அந்த அம்மா விட்டு அந்த அம்மா அந்த பிள்ளை குழந்த பிறந்தவங்களோட அம்மா அம்மாவும் எங்கள்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்துச்சு பேசிக்கிட்டு இருந்துச்சு. என் என் பொண்ணோட பிள்ளையெல்லாம் வந்து கன்னத்தை பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. நானும் அந்த பிள்ளைய பிடிச்சி முத்தம் கொடுத்தேன். இப்படி எல்லோரும் அந்த அந்த வந்துட்டு போயிட்டு ஒவ்வொருத்தர் பெட்டிலேருந்து ஒருத்தர் பெட்டுக்கு இப்படி வர போக இருந்தாங்க. ஒரு அந்த பிள்ளை வந்து படுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு ட்ரெஸ்ஸு வெள்ளை ட்ரெஸ்ஸு அப்படி மூஞ்சி வழி தலை தலை வரைக்கும் கண்ணு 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 மட்டும் தான் தெரியுது. எல்லா இடமும் மூடி போட்டு மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் டப்ப டப்பன்னு வந்தாங்க. வந்து இந்த பிள்ளைக்கு கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, உடனே அந்த பிள்ளைய தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு போகிறாங்க. அந்த அம்மா அழுவுது. அழுதுட்டு அந்த அம்மாவும் பின்னாடி தான் ஓடுது. கொரோனான்னு தூக்கிட்டு போகிறாங்க. எங்களை உடனே நீங்கள் வார்டை மாற்றுங்க அப்படின்ட்டாங்க. அப்பா கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி எங்கள் நிலமை. உடனே நாங்கள் பிள்ளைய தூக்கையா பைய தூக்கையா மொதல் பிள்ளையும் தாயும் கொண்டு போய் நம்ம கடத்திடணும் அப்படிங்கிறக்காக வேண்டி பிள்ளைய தூக்கிக்கிட்டு அதுவும் ஏ அப்பா நாங்கள் ப எத்தனை நாள் இருந்திருக்கோம் அதில். அங்கே பதிமூணு நாள் என்னமோ இருந்தோம். பதிமூணு நாள் எங்களை வச்சுட்டாங்க. இவ்வளோத்துக்கு நார்மல் பிரசவம் தான், கொரோனா அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதிமூணு நாள் வச்சுருந்தாங்க. அந்த பதிமூணு நாளுக்குள்ள நாங்கள் ஒம்பது வார்டு மாறியிருக்கோம். யாராவது இதை நம்ப முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒம்பது வார்டு நான் டெய்லி தூக்கிட்டு தூக்கிட்டு இங்கே கீழே கொரோனாம்பாங்க, மேலே மேலே அனுப்பிடுவாங்க. அப்புறம் மேலே கொரோனாம்பாங்க, அவங்க அந்த மாடிக்கு போங்க இந்த மாடிக்கு போங்க இங்கே போங்க அங்கே போங்கன்னு கடைசியில் நாங்கள் கீழே இருந்து போனோம். அதே மாதிரி கீழேயே வந்தோம். ஒவ்வொரு இடமா சுற்றி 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 கடைசியில் கீழே வந்தோம். அவ்வளோ ஒரு நெருக்கடியான நேரம் அந்த நேரம். சங்கடமாகி போச்சு. என் மகள்லாம் சொல்லிட்டா, எம்மா நான் என் பிள்ளைய கொண்டு என் புருஷன்ட்ட காமிப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டா. அந்த அளவுக்கு அங்கே அவ்வளோ பெரிய ஒரு இது சரியான இது அவ்வளோ சூழ்நிலையில் கிடந்து சங்கடப்பட்டு கிடந்தோம். கடைசியில் என்னாச்சு, அந்த பிள்ளைய கொண்டு போயிட்டாங்க. எங்களை உடனே வார்டை மாற்றுங்கன்ட்டாங்க. எல்லோரும் அவ்வளோ பேரும் துணி அள்ளிக்கிட்டு இத்தனாவது மாடிக்கு போங்க அப்படின்னு சொல்லி மாடி ரூம் போய் சொல்லிட்டாங்க. நாங்கள் மாடிக்கு பிள்ளைய தூக்கிட்டு நான் முதல்ல துணி கிணி எதுவும் தூக்கலை, எல்லாத்தையும் அந்தல போட்டுட்டு நான் பிள்ளைய தூக்கினேன். அவளையும் பிடிச்சேன். பிடிச்சிட்டு நேராக எல்லோரும் கொண்டுட்டு ஓடுறோம். ஓடி போய் அங்கே கொண்டு போட்டால் அங்கே அப்போ தான் அதுக்கு முன்னாடி தான் கொரோனான்னு சொல்லி அந்த ரூம்பை பூரா க்ளீன் பண்ணி கழுவி ஈரம் கூட காயலை. அந்த ரூமில் ஈரம் கூட காயலை. அந்த ஈரத்துக்குள்ளே தான் நாங்கள் போனோம் ஃபஸ்ட்டில் கொண்டு போச்சில்.
உள்ளே போனோம். கொரோனான்னு சொல்லி அந்த ரூமை பூரா க்ளீன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே கொண்டு திரும்ப கொண்டு எங்களே போட்டாச்சு. எங்களை கொண்டு போட்டாச்சு. நாங்கள் அதுக்குள்ளே இருந்துட்டு இப்போ தான் கொரோனான்னு சொல்லி இதில் இருந்து பிள்ளைகள தூக்கி மா மாற்றினாங்க, எங்களெல்லாம் மாற்றினாங்க. அதுக்கப்புறம் உங்களை தூக்கி கொண்டு அங்கே போட்டாங்க. ஆக கொரோனா இருக்கிற இடத்துலையே அதை கழுவுனா கொரோனாலாம் போயிருமா? அந்த மாதிரி கழுவி கொண்டு எங்களை கொண்டு உள்ளே போட்டாங்க. நாங்கள் நார்மலாக குழந்தை பெற்றவங்க பூரா பேரும் தாய்மை பூரா பேரும் பிள்ளைகள்ட்ட சொல்கிறோம்மா, எங்களை வீட்டுக்கு அனுப்பிடுங்க, நாங்கள் நார்மல் பெற்றவங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சினா எங்களெல்லாம் அனுப்பவே மாட்டேன்ட்டாங்க. பெரிய டாக்டர்கிட்ட போய் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய டாக்டர் நீங்கள் கொரோனா ஊருக்குள்ளே விட்டுல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை செக் பண்ணி தான் அனுப்ப முடியும் அப்படின்னு ரத்த டெஸ்ட்டு காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா, காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா, அப்பா நடந்து ரத்த டெஸ்ட்டு எடுத்தே மண்டை காஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு அங்கே இருந்துச்சு. அந்த சூழ்நிலையிலையும் இவன் பாப்பா பாப்பா பாப்பான்னு பேசினவன் கடைசியில் பிள்ளைக்கு வலி வந்துச்சு. வலி வந்தது. வலி வந்தோடனே உடனே இவன் வலி அந்த வலியோடு ஃபோன் பேசுகிறா, எப்பா எனக்கு வலி வந்துட்டு அப்படிங்க. உடனே ஐயோ பாப்பான்னு அங்கேருந்து அவ துடிச்சிட்டான். வீட்டுக்காரர் துடிச்சிட்டாரு. இவ பிள்ளை குழந்தை பார்க்குறக்குள்ள அவரே பெற்றுருவார் போலுக்கு. அந்த அளவுக்கு அவரு அவங்க இவ அங்கே இருந்துக்கிட்டு அழாதீங்கப்பா அழாதீங்கப்பாங்க. அந்த அளவுக்கு பாசமாக இருந்தவங்க மறுநாள் எப்படி இருந்தாங்கங்கிறத நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.